जोड़ के रोड का रोड दना रोड है ये मैं मार पर दूसरी बेनी रोड दिया ओदिया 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 ओटा पुल है ओटा पुल है ओटा ओदिया ओदिया पूछ ஏய் ஏய் பாடி முடி போறேன்டியா ஏய் பாடி முடி பாடி முடி முடிச்சோனே உள்ள உள்ள முடிட்ட ஆ ஆ கை கிட்ட நல்ல முடி திரும்ப இல்ல முடியாது